கவியரசரை நேசிக்கிறவர்களை, பூஜிக்கிறவர்களை, ஆராதிக்கிறவர்களை, கொண்டாடுகிறவர்களை இந்த மேடையில் மட்டுமல்ல வாழ்நாள் முழுவதும் உருக்கமாக வணங்க கடமைப்பட்டவன் நான். அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் பிறைசூடன் அவர்கள் பேசுகிற போது என்னுடைய தந்தையார் எப்படி தமிழ் இலக்கியங்களை சினிமா பாடல்களில் பயன்படுத்தி கொண்டார் என்பதை அழகாக விளக்கினார். தொடர்ந்து என்னுடைய தம்பி ராமசாமியும் அது சம்பந்தமாக ஒரு நிகழ்ச்சியை சொன்னார். ஐங்கரன் அவர்களுடைய வீட்டிலே நடந்த ஒரு விழாவிலே பேராசிரியர் சுபவீர பாண்டியன் அவர்கள் கலந்து கொண்டு அப்பா வாழ்ந்த காலத்தில் என்ன பேசப்பட்டது, அதற்கு அவர் என்ன விளக்கம் சொன்னார் என்பதையும் சொன்னார். கண்ணதாசன் இலக்கியங்களை காப்பியடித்து எழுதுகிறார் என்று குற்றச்சாட்டு இருந்து கொண்டே இருந்தது. அதற்கு அப்பா சொன்னாராம், மூர் மார்க்கெட் எனக்கு மட்டுமா திறந்திருக்கு, முடிஞ்சவங்க பயன்படுத்திக்கங்க அப்படின்னு சொன்னாராம். இன்றைய நிகழ்ச்சியில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சியை தந்தது, அப்பா காலத்தில் திரையுலகில் இருந்து பல புகழ்பெற்ற பாடல்களை இயற்றிய அண்ணன் கவிஞர் முத்துலிங்கம் அவர்களுக்கு நானும் என் தம்பியும் சேர்ந்து கண்ணதாசன் விருதை கொடுத்தது மிகுந்த மகிழ்ச்சியை தந்தது. இன்னொரு புறம் என்னுடைய நினைவுகள் கடந்த காலத்திற்கு சென்றன. 1973 எனக்கு ஒரு கவிய கண்ணதாசன் விருது வழங்கப்பட்டது. அந்த விருதை வழங்கியவர் வேறு யாருமல்ல, கண்ணதாசன். ஆனால் அறியாமையின் காரணமாக, இளமையின் அறியாமையின் காரணமாக அந்த விருதை ஏற்றுக்கொள்கிற மனப்பக்குவம் எனக்கு இல்லை. 73 நான் புகுமுக வகுப்பை முடித்துவிட்டு அடுத்து என்ன செய்வது என்று யோசித்து கொண்டிருந்த வேளையில் என் தந்தையாரிடம் உதவியாளராக இருந்த அண்ணன் பஞ்சு அருணாச்சலம் அவர்கள் விலகி போனார். உடனடியாக நான் அப்பாவிடம் சென்று விண்ணப்பித்து கொண்டேன். நான் உங்ககிட்ட அசிஸ்டண்ட்டாக வேலை பார்க்குறேன்ப்பா, நல்லா வாயா அப்படின்னார் அவர் அவ்வளோ சந்தோஷமாக. மறுநாளே என்னை வந்து பாட்டு எழுதுறதுக்கு கூட்டிகிட்டு போனார். அந்த நிறுவனத்தில் கூட்டிகிட்டு போய் என்னை அறிமுகப்படுத்தி வச்சு சொன்னார், முதல்ல விஸ்வநாதன் கிட்ட தான் சொன்னார், தம்பி இன்னையிலேருந்து என் மகன் சுப்பு தான் எனக்கு உதவியாளன் அப்படின்னு சொல்லிட்டு இணை இயக்குனரை பார்த்து சொன்னார், பழக்க தோஷத்தில் பாடல்கள் கண்ணதாசன் உதவி பஞ்சு அருணாச்சலம்னு போட்டுறாதீங்க, உதவி சுப்பு கண்ணதாசன்னு போடுங்கன்னார். ரொம்ப ஆசையாக சொன்னார். அப்போவே நான் கண்மணி சுப்புங்கிற புனைப்பெயரை வச்சுக்கிட்டு இருந்தேன். எனக்கு அப்பா கிட்ட உதவியாளனாக சேர்ந்தது ஒரு புறம் சந்தோஷத்தை கொடுத்தாலும், என்னடா சுப்பு கண்ணதாசன் போட சொல்லிட்டாரு, கண்மணி சுப்புன்னு போடணும் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு என்ன பண்ணேன், அது பாடல்கள்லாம் எழுதி முடித்ததுக்கப்புறம் நான் போய் அந்த இயக்குனரை தனியாக சந்தித்து, அப்பா வந்து உதவி சுப்பு கண்ணதாசன்னு போட சொன்னார், தயவு செஞ்சு கண்மணி சுப்புன்னு போடுங்கன்னு. அப்படியா சரி தம்பி அப்படின்னு அனுப்பிட்டார். ஆனால் படத்தில் பார்த்தா உதவி சுப்பு கண்ணதாசன் தான் வந்தது. நான் அப்பா கிட்ட உதவியாளனாக இருந்த காலம் வரைக்கும் நான் விடுறதா இல்லை. பாட்டு எழுதி முடித்ததுக்கப்புறம் தனியாக போய் இயக்குனரை சந்திப்பேன், தயாரிப்பாளரை சந்திப்பேன், உதவி கண்மணி சுப்புன்னு போடுங்கம்பேன். எல்லாரும் சிரிச்சுக்கிட்டே ஒரே மாதிரி தோளில் தட்டி கொடுத்து சரி தம்பின்றாங்க. ஆனால் திரையில் வந்து உதவி சுப்பு கண்ணதாசன் தான் வரும். ஒரு புத்தாண்டு தினத்தன்று நான் என்ன பண்ணேன், எங்கள் அப்பாட்ட போய் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு ஒரு வாழ்த்து கவிதை எழுதி கொடுங்கப்பான்னு கேட்டேன். சாதாரணமாக வந்து எப்போவுமே வந்து அவர் எதையுமே கைப்பட எழுத மாட்டார், சொல்லுவார். உதவியாளர்களாக இருந்த நாங்கள் தான் எழுதுவோம். ஆனால் வாழ்த்து கவிதை மட்டும் அவரே கைப்பட எழுதுவார். அப்புறம் நான் பேடையும் பேனாவையும் கொடுத்து எழுத சொன்னேன். எழுதினார். எழுதிட்டு கடகடன்னு எழுதிட்டு அந்த சட்டப்பையிலேருந்து ஒரு 100 ரூபா எடு அப்படின்னாரு. எடுத்து கொடுத்தேன். அந்த பேப்பர் மேலே அந்த 100 ரூபாயை வச்சு நல்லாரு போயிட்டு வான்னார். ரொம்ப சந்தோஷமாக வெளியில் வந்து கவிதையை படித்து பார்த்தேன். பக்குன்னு ஆயிடுச்சு. ரொம்ப குற்ற உணர்வாகவும் இருந்தது. என்ன தெரியுமா எழுதியிருந்தார்? எண்ணிய எண்ணம் ஓங்க, எழுத்தலாம் புதுமை தேங்க, கண்மணி சுப்பு வாழ்க, காலங்கள் இனிது வெல்க. நீ சுப்பு கண்ணதாசனா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, கண்மணி சுப்புவா நல்லா இருந்துக்கோ அப்படின்ட்டு வாழ்த்தி முடித்தார். அதுக்கு பின்னாடி நான் இயக்குனர் சிகரம் பாலச்சந்தர் அவர்களிடம் உதவியாளனாக சேர்ந்த பிறகுதான் என்னுடைய பெயர் திரைப்படங்களில் உதவி இயக்குனர் கண்மணி சுப்புன்னு வந்தது. இத்தனை ஆண்டு காலம் நான் கண்மணி சுப்பு என்கிற பெயரால் என்ன சாதித்தேன் என்பது எனக்கு தெரியாது. ஆனால் ஒரே ஒரு உயர்வு மட்டும் கிடைத்தது.
நான் இப்போ குடியிருக்கிற வீட்டுக்கு 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்தேன். அப்போ வந்த புதுசில் நம்ம வந்து சில விஷயங்களை தேர்வு செஞ்சு இந்த மளிகை கடை, ஒரு கிளினிக்கு, மெடிக்கல் ஷாப்பு இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்குவோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு பெட்டி கடை. அந்த பெட்டி கடையில் போய் நான் வழக்கமாக கூல்ட்ரிங்க்ஸு, அந்த வாழைப்பழம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வாங்கிட்டு வருவேன். ஒரு நாள் நான் அந்த கடைக்கு போய், தம்பி பழம் நல்லா இருக்கே, என்ன விலைன்னு கேட்டேன். அந்த பக்கம் திரும்பி நின்றுட்டு இருந்த பையன் அப்படி திரும்பி என்னை பார்த்தான். பார்த்துட்டு, சார் இவ்வளோ நாளாக கடைக்கு வர்றீங்க, என்கிட்ட சொல்லவே இல்லை பார்த்தீங்களா அப்படின்னா. ஓஹோ, நான் யாருங்கிறது தெரிஞ்சு போச்சு போல இருக்கு அப்படின்னு நினச்சேன். நீங்கள் கண்மணி சுப்புவாமே? ஆமாங்கிற மாதிரி நான் ஸ்மைல் பண்ணேன். கண்ணதாசன் பிரதராமே சார் நீங்கள் அப்படின்னு சொல்லி எவ்வளோ பெரிய பாக்கியம் சொல்லி என் கையை பிடிச்சி கண்ணில் ஒத்திக்கிட்டான். கையை உதற முடியுமா? பிரதர்ன்னு நினச்சிட்டான். எனக்கு அந்த நேரத்தில் உள்ள என்ன ஓடிட்டு இருந்தது தெரியுமா? யாரோ ஒருத்தர் இந்த ஏரியாவில் நான் கண்மணி சுப்புங்கிறத கண்டுபிடிச்சிட்டார். ஸோ கண்மணி சுப்புவுக்கும் கண்ணதாசனுக்கும் ஏதோ தொடர்பு இருக்குங்கிறதையும் கண்டுபிடிச்சிட்டார். அது என்ன தொடர்புன்னு தெரியாமல் கண்மணி சுப்பு கண்ணதாசனுடைய பிரதர்ன்னு சொல்லிட்டாரு. சரி, சொன்னவர் எங்கர் பிரதர்னு சொன்னாரா எல்டர் பிரதர்னு சொன்னாரா அப்படின்னு மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கு. நான் ஒரு வசனகர்த்தா வச்சா அவசர அவசரமாக எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து இருட்டில் நின்று சிரி சிரின்னு சிரித்தேன். அப்போ தான் நினச்சேன், எனக்கு கிடைத்த உயர்வு கண்ணதாசனுடைய பிரதருங்கிற உயர்வு. ஆனால் சொன்னேன், எங்கர் பிரதர்னு சொன்னாலும் ஒத்துக்கிற மாதிரி தான் இருக்குது, எல்டர் பிரதர்னு சொன்னாலும் ஒத்துக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இத்தனை வருஷம் கழித்து எங்கள் வீட்டில் எல்லாரும் அப்பா பேரை சேர்த்துக்கிட்டாங்க. ராமசாமி கண்ணதாசன், காந்தி கண்ணதாசன் எல்லாரும். எனக்கு கூட அப்பப்போ அந்த ஆசை தலையெடுக்கும், நான் வந்து சுப்பு கண்ணதாசன் பேரை மாற்றிக்கிட்டா என்னன்னு. அது நடக்காதுங்கிறத அப்பா என்னை கூட்டிகிட்டு போய் எழுத வச்ச, அவர் சொல்லி நான் எழுதின முதல் பாடலே சொல்லும். அந்த முதல் பாடலை கேட்டிங்கன்னா, அந்த ராம்ஜி சொன்னார்ல, அண்ணன் ராம்ஜி அவர்கள் சொன்னாங்கல்ல, எல்லாமே தீர்மானிக்கப்பட்டிருக்கிறதுன்னு. அப்பா என்னை கூட்டிகிட்டு போய் பாட்டு எழுத உதவியாளர் நான் கூட்டிகிட்டு போனேன். அந்த படம் முதல் படம், பேர் என்ன தெரியுமா? கௌரவம். அப்பா சொல்ல சொல்ல நான் எழுதின முதல் பாட்டு என்ன தெரியுமா? நீயும் நானுமா கண்ணா நீயும் நானுமா. அப்ப அவருக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கு. அதுல நான் என்னைக்குமே கண்மணி சுப்பு தான் கண்ணதாசன், சுப்பு கண்ணதாசன் மாற முடியாதுங்கிறதையும் அவரே எழுதி வச்சிருக்கிறாரு. எப்படி அந்த பாட்டில் கடைசியில் வரும், காலம் மாறினால் கௌரவம் மாறுமா? நெவர். வணக்கம், வாய்ப்புக்கு நன்றி.